வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 10ஆம் தேதி ரிசல்ட்டு 246 வந்து ரிசல்ட்டு. ஸோ 246க்கு ஸோ நம்ம வந்து எல்லா நம்பருமே எடுத்திருக்கோம்பா. ஸோ 2, 4, 6 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஃபுல் நம்பருமே எடுத்திருக்கோம். ஸோ இருந்தாலும் நம்ம ஒன்றை வச்சு ட்ரை பண்ணதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ 146 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ பிசி அருமையான வெற்றியம்பா. ஸோ 146 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ 246 ரிசல்ட்டு. ஸோ 146 கொடுத்ததில் ஒரு பிசி 46ங்கிறது வின்னிங் ஆகிருக்கு. ஸோ இதில் ஆல் போர்டில் 6ங்கிறது பாஸ் ஆகிருக்காம்பா. ஸோ சி போர்ட்லேயே பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு வெற்றி. 11ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. ஸோ கேஎல் 11/6/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பிக்கையான நம்பர். ஸோ உங்கள்கிட்ட பயப்பட தேவையில்ல, சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையான நம்பரும்பா. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 82 48 22 88 18. ஓகேம்பா. ஸோ நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 940 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 430 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 825 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி 405, 448, 432. ஸோ இது மூணு நம்பரும் போர்டில் உள்ளது. ஸோ இது வந்து சப்போர்ட் நம்பராக எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 418, 426, 436 அப்படின்னு எடுத்திருக்கோம். சால் போர்டு 8 3 அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. சால் போர்டில் 8 3 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடச்சிருக்கும் பார்ப்போம்ப்பா. ஸோ 703, 703, 303, 700, 940 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 70 30 94 அப்படின்னு கிடைக்குது ஏபி. ஏசியில் 73 33 70 90 அப்படின்னு கிடைக்குதுப்பா. ஸோ 4Dயில் ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ 4Dயில் ஸோ 4Dயில் இந்த நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ 0004 அப்படின்னு இல்லைன்னா 0400. ஸோ ரெண்டு நம்பரும் எடுத்திருக்கோம். மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.